அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து மூணு நாளாக என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயங்களை ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று வந்து எதோட முடிச்சிருந்தேன்னா, அவன் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டான்ங்கிற தகவல் கிடச்சி நாங்கள் வந்து ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுத்து அவங்க அக்காவெல்லாம் கொண்டு போய் ஸ்டேஷனில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வச்சுருந்தோம். ஆனால் அவங்க எதையும் இருக்கிற இடத்த காட்டி கொடுக்கல, எல்லோரும் சேர்ந்து மறைச்சிட்டாங்க. அதோட நேற்று முடிச்சிருந்தோம். அதோட தொடர்ச்சி அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத இன்னைய வீடியோவில் பார்க்கலாம். அவங்க நாங்கள் வந்து கேஸ் என்னதான் எந்த பொண்ணாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சதும் நான் கோவத்து மேலே தான் போகல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த புண்ணு கூட காலில் இருந்த புண்ணு கூட ஆறலை. கொஞ்சம் என் மனசு மாறுறதுக்கு அவன் விடவே இல்லை. உடனே கல்யாணம் பண்ணிட்டான்னதும் நாங்கள் பதறி அடிச்சுட்டு போய் மகளிர் அரியலூர் மகளிர் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து அவங்க அக்காவெல்லாம் கொண்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டேஷனில் உட்கார வச்சுருந்தோம். எல்லாரும் மறைச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேகம்னா, எங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் போய் அவனை அடித்தாங்களா அந்த வேகம். நான் உடனே அவன் கூப்பிட்டு வாழ போகல அப்படிங்கிற ஒரு கோவம் தான் என் மேலே அவங்களுக்கு, வேறு எந்த கோவமும் இல்லை. அதை எனக்கு வந்து அவங்க வந்து இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே, ஒரு தாயும் பிள்ளையும் தவிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்னு அவங்க மேலே எனக்கு வேகம். அவங்க என்னதான் இருந்தாலும் அவங்க அண்ணன் தம்பிக்கு எல்லாரும் சப்போர்ட்டாக அவங்க தம்பியை விட்டு கொடுக்காம அவங்க அக்கா இருந்துட்டாங்க. அவங்க அக்காவை கொண்டு போய் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டேஷனில் உட்கார வச்சிருந்தோம். அவங்க இருக்கிற இடத்த சொல்லவே இல்லை. அப்புறம் இன்ஸ்பெக்டர் மேடம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இருக்கிற இடம் தெரிஞ்சாதாம்மா அதுக்கு நாங்கள் எதாவது பண்ண முடியும், உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியும், உனக்கு உள்ள இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும். அவனை கொண்டு வந்து முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது சட்ட உனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணது சட்ட ரீதியான குற்றம், அவனுக்கு நாங்கள் தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணுன்னா அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சாதான் நாங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ உங்களுக்கு எங்கேயாவது அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு நாங்களும் எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம். அவங்களும் தேடி பார்த்தாங்க. கொண்டு வந்து வச்சியும் விசாரித்து பார்த்தாச்சு அவங்க அக்காவை. யா எந்த லீக்கும் எங்களுக்கு தெரியல. அவன் எங்கே தான் இருந்தாங்கிறது எங்களால் கண்டே பிடிக்க முடியல. போலீஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எங்கன்னு கண்டு தேடுறது, எங்கேயாவது அவன் இருக்கிறது உங்களுக்கு ஒரு அறிகுறி ஏதாவது ஒரு குழு கிடைச்சா சொல்லுங்கள், நாங்கள் தேடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. நானும் ரெண்டு மூணு நாள் நாலஞ்சு நாள் ஸ்டேஷனுக்கு அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு இச்சுன்னு போயிடுச்சு. நான் ஒண்டி த ஸ்டேஷன்னா நான் ஒண்டி தனியாக போக முடியும்? சொந்தக்காரவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு நாலஞ்சு பேரை, அவங்களுக்கு சாப்பாடு செலவு, அவங்களுக்கு பெட்ரோல் செலவு, இப்படின்னு ஸ்டேஷனுக்கு நாலஞ்சு நாள் அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு இச்சுன்னு போயிடுச்சு. காதில் கிடந்த தோடு சிமிக்கி அடகு வச்சுட்டு தான் நான் அந்த ஸ்டேஷன் செலவு எல்லாரையும் அழைச்சிட்டு அலைஞ்சது பார்த்தேன். எங்களுக்கு எங்கே இருக்கிறானே தெரில. அஞ்சாறு நாள் அலைஞ்சு பார்த்து எனக்கு மனசு வெறுத்து ரொம்ப அழுது வேதனையில் இப்படி பண்ணிட்டு போயிட்டானே, இப்படி தவிக்க விட்டு போயிட்டானே, எதுவுமே இல்லாமல் இப்படி அம்போன்னு ஒரு பிள்ளைய நம்மளும் இப்படி விட்டு போயிட்டானேன்னு வெறுத்து, எப்போ வந்து நம் பத்து நாள் நம்ம வரலைங்கிறதுனால ஒரு கல்யாணம் பண்ணானா, இதுக்கு மேலே அவன்கிட்ட வாழணுங்கிற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. அவன் எங்கே இருந்தாலும் அவன் நல்லா நம்மளை ஏமாற்றி போய் அவன் நல்லாவே இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டு நான் அதுக்கப்புறம் நம்ம எங்கே கண்டு தேடுறது? இருக்கிற இடம் யாரும் அவங்க சொந்த பந்தம் நமக்கு சப்போர்ட் பண்ணலை, எங்கே இருக்கிறான்னு நமக்கு காட்டி கொடுக்கல, நம்ம எப்படி போய் அவனை கண்டுபிடிக்கிறது? போலீஸும் இப்படி சொல்லிட்டாங்க, நான் எங்கன்னு போய் தேடுறது எங்கே அப்படின்னு நினச்சி நாலஞ்சு நாள் எல்லாரையும் சொந்தக்காரங்களாம் இழுத்துட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு பார்த்தா ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் வெறுத்து போய், அது இல்லாமல் அவன் வந்து என்னை வந்து கூப்பிட்டான்ல ஊருக்கு, அப்போவே வந்து நான் வரலங்கவும் நான் என்ன தான் வர நான் தான் வேணாம் வரலங்கிறியே, நான் கட்டின தாலி கயித்தை ஏன் போட்டிருக்க குடு குடுன்னா, தாலி கயிறு மட்டும்தான் போட்டிருந்தேன், தாலி இல்லை. ஏன்னா வந்து சமயபுரத்துக்கு தாலி எடுத்து போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன், அதனால தாலி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால கழட்டி வச்சிருந்தேன், கயிறு ஒண்டியும் போட்டிருந்தேன். நான் அந்த வேகத்தில் தாலியை குடு குடுன்னு என்கிட்ட வம்பு வளர்த்து சண்டை வளர்த்தான் தாலி கயித்தை பிடிச்சிட்டு. அதுக்குன்னு வேகத்தில் அந்த கயித்தை நான் வந்து சரிடான்னு நீ கழட்டிக்கடா அப்படின்னு சொல்லி நான் கழட்டி குடு கழட்டி கொடுத்துட்டேன். அந்த பத்து நாளுங்க வந்து பஞ்சாயத்து வச்சு கூப்பிட்டு போய். அப்புறம் நான் வந்து சரி அப்படி வலுக்கட்டாயமாக பிடுங்குறான்னு கோவத்தில் நானும் கழட்டி கொடுத்துட்டேன். அந்த கயிற்று அவனோடய போயிட்டுது, கயிறு அவனே எடுத்துகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சதும் நான் வந்து ரொம்ப மனசு வேதனையாகி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு பார்த்தோம், ஒன்றும் முடியல. அவ கட்டின தாலி கயிறும் அவன் கழுத்தில் இல்லை. அந்த வேகத்தில் வந்து நான் வந்து இந்த மெட்டி கிட்டி எல்லாத்தையும் கழட்டி கிடச்சிட்டு கல்யாணம் ஆகாதவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் நான் இருந்தேன். நான் அவன் பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்கேயும் இருந்தேன். ரொம்ப மனசு வேதனை. எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் எல்லோரும் ரொம்ப வேதனையில் இப்படி அவசரப்பட்டு இப்படி போய் பண்ணிவிட்டானே, நம்ம வீட்டு புள்ள வாழ்க்கை இப்படி கே போயிடுச்சேன்ட்டு எங்கள் அப்பாலாம் தினம் குடிச்சு குடிச்சு குடிச்சுட்டு வந்து அழுதுட்டு இருந்தார். அவன் காலில் கையில் மாட்டினானா என் பிள்ளைய இப்படி அழுவ வச்சுட்டேன், அவன் கையில் மாட்டினானா நான் அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவோம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு எங்கள் அப்பா இருந்தார். நம்ம புள்ள வாழ்க்கை இப்படி வீணாக்கிட்டானே வீணாக்கிட்டானேன்ட்டு. அப்புறம் நான் அப்படியே பத்து நாள் இருந்து இருந்து அழுது பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு வறுமை இருக்குது புள்ள இருக்குது அப்படின்னு நினச்சி நான் வந்து இங்கே பக்கத்தில் ஒரு மாதம் வரைக்கும் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் ஒரு முந்திரி பயிர் கம்பெனிக்கு நான் வேலைக்கு போயிட்டேன். பிள்ளைய எப்படியா காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு நினச்சி. அவன் எங்கே அங்கே எங்கே இருக்கானே ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆறு மாதத்துக்கு அப்புறம் சொந்தக்காரவங்களாம் அங்கே இங்கே கடை தெருக்கு போகிறவங்க வர்றவங்கலாம் பார்த்துட்டு வந்து, உன் புருஷனை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், ரெண்டாவது பொண்டாட்டியோட போயிட்டு இருந்தான், பைய பையா பழம் வாங்கிட்டு போகிறான், அது வாங்கிட்டு போனான், பஸ்ஸில் பார்த்தேன் அப்படின்னு வந்து பார்த்தாங்களோ பார்க்கலையோ சொந்தக்காரங்க எங்களை வெறுப்பேற்றுறதுக்கு சொன்னாங்களோ என்னவோ அப்படி வந்து சொல்லு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் காதில் கேட்க கேட்க எனக்கு அம்மா ஒரு ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. நம்ம பிள்ளைக்கு இங்கே ஒரு ரொட்டி வாங்கி கொடுக்க, ஒரு பால் வாங்கி, அப்போல்லாம் அஜய்க்கு ஒரு மூணு வயசு ரெண்டரை வயசு தான், பால் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லாமல் நம்ம இப்படி சிரிப்பாக சிரிக்கிறோம், கஷ்டப்படுறோம். நம்ம அப்பாவும் கொஞ்சம் குடிக்காரு, நம்ம அம்மா விட மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இங்கேயும் சரியான வருமானத்துக்கு வழி இல்லை, நம்ம பிள்ளைய எப்படியா காப்பாற்றி ஆகணுமேனு அந்த இதுலேயே நான் வந்து இதை பற்றி அப்புறம் யோ யோசிக்கிறதுக்கு இல்லை. கொஞ்ச நாள் பத்து நாள் அழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த வேலைக்கு போகிறதுக்கு இங்கே இப்படியே வேலைக்கு போயிட்டு பிள்ளைய காப்பாற்றிட்டு இருந்தேன். இப்படி எல்லாம் சொந்தக்காரங்களாம் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் கண்ணில் அவன் மாட்டவே இல்லை, எங்கள் கண்ணில் நாங்கள் மாட்டவே இல்லை. எங்கேயா கடத்தெருவில் அங்கே பார்த்தேன், பஸ்ஸில் பார்த்தேன், ஊரில் பார்த்தேன், இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. அதை வச்சு நாங்கள் எதை வச்சு அவனை கண்டுபிடிக்கிறது? இப்படியே அப்புறம் வந்து சொல்கிறாங்க அவன் ரெண்டாவது பொண்டாட்டி மாசமாக இருக்கா, நான் பார்த்தாங்க அப்படின்னு.
என் பையனுக்கு அப்போல்லாம் வந்து ஒரு மூணு வயசு நல்லா விவரம் தெரிஞ்சு மூன்றரை வயசு அப்பா எங்கன்னு கேட்கும்போது, உன் அப்பா வந்து வேற ஒரு புள்ள பார்த்துட்ருக்கான், வேற ஒரு அப்பா உனக்கு அது பண்ணல இது பண்ணல நாங்கள் சொல்ல சொல்ல அவனுக்கு வந்து அந்த அப்பா ஆசையே இல்லாமல் போயிடுச்சு. நம்ம அப்பா வந்து நம்மள்ட்ட வேற ஒரு புள்ள இருக்கு. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு புள்ள பிறந்துச்சிங்கிறாங்க. அதில் ஒரு பையன் பிறந்திருக்கான், ரெண்டாவது கல்யாணம் பண்ணி ஒரு பையன் பிறந்திருக்கான் அப்படின்ட்டு. ஏன் அப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருந்தான் இங்கே இருந்தான். ஒரு புள்ள பிறக்கிற வரைக்கும் ஊர் பக்கமே வரல, அங்கேயும் இங்கேயும் ஒளிஞ்சிட்டு இருந்துட்டு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங் அங்கே இருக்கான் இங்கே இருக்கான்னு செய்தி கிடச்சிது. நாங்கள் வந்து போய் கேஸ் கொடுத்து மறுபடியும் அவன் எல்லாம் அங்கே இருக்கான் அங்கே இருக்கான்னு சொன்னதை வச்சு இந்த ஊரில் இருக்கான்னு நாங்கள் க தீர்மானம் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு மறுபடியும் போய் கேஸ் கொடுத்தோம். இந்த மாதிரி இருக்கான் மேடம், அவனை வந்து நீங்கள் பிடிச்சி தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்து அவனை தேடிட்டு இங்கேருந்து பத்து ஆள் ஊர்க்காரங்கெல்லாம் அழைச்சிட்டு போலீஸோட போய் போகிறோம். அங்கே போய் பார்த்தா அவன் ஆள் இல்லை. அந்த ரெண்டாவது பொண்டாட்டி இருக்கால அவள் இருக்கா. அந்த குழந்த பிறந்த குழந்த எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் குழந்தையா இருக்கும். அப்போ வந்து எங்கன்னு போய் கேட்டால் அவன் மெட்ராஸுக்கு வேலைக்கு போயிட்டான், அங்கே போயிட்டான், மெட்ராஸில் வேலைக்கு போயிட்டான், நீங்கள் வேணால் அங்கே போய் கண்டுபிடிச்சிக்கிங்க, நானே தெரியாமல் வந்து இவன்ட்ட மாட்டிக்கிட்டேன்னா அந்த ரெண்டாவது காரியம் அவள் வந்து அவள் வந்து சொல்கிறா. போலீஸ் வந்து அவன் ஆள் இல்லைன்னு நாங்கள் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் வந்து மெட்ராஸில் இல்லை, பொய் சொல்லியிருக்கா அவன். அவன் வந்து சிங்கப்பூர் போயிட்டான். அவன் கல்யாணமும் பண்ணி புள்ளையும் பெற்று விட்டுட்டு எங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டான்னு செய்தி கிடச்சிச்சு. ஆனால் எங்கே இருக்கான்னு எங்களால் கண்டே பிடிக்க முடியல. ஒளிஞ்சு இருந்தே ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஒளிஞ்சிட்டு இருந்தே குழந்தை பிறந்தோடனே சிங்கப்பூரும் போயிட்டான். அங்கே அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் ஊரில் ஆள் இல்லை, சிங்கப்பூர் போயிட்டான்னு. என்ன எங்கள் எல்லாம் சொந்தக்காரங்களாம் நீங்கள் இருந்து புண்ணியமே இல்லை, அவன் ஒரு கல்யாணம் பண்ணி புள்ளையே பெற்றுட்டான். எனக்கு ரொம்ப அதுதான் ரொம்ப ஏமாற்றமாக போயிடுச்சு. கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பிறக்கிற வரைக்கும் கூட எங்களுக்கு தெரியல, எங்கே ஒளிஞ்சிருந்தான்னு தெரில. எங்களால் எதுவும் அவனை பண்ண முடியலையே, அவனை எதுவும் நம்ம பண்ண முடியல, அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கவும் முடியல, இப்படி ஏமாத்திட்டு போயிட்டான்னு ரொம்ப மனசு வேதனையில ரொம்ப நொந்து நொந்து போய் இருந்துட்டு இருந்தோம். அப்படி இருந்தும் சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டான். அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப மனசு வெறுத்து கல்யாணம் பண்ணி பிள்ளையும் பெற்று சிங்கப்பூரும் போயிட்டான். இந்த ரெண்டு மூணு இந்த ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துல நான் என் அந்த ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துல என்னையும் அஜயும் வந்து எட்டி பார்க்கல. என் பிள்ளைக்கு நல்லது கெட்டது தீபாவளி பொங்கல் பிறந்த நாளைக்கு எதுக்குமே வந்து எட்டி பார்க்கவே இல்லை. அந்த புள்ளன்னு ஒன்று இருக்கிறதே மறந்துட்டு அவன் வந்து ஒளிஞ்சே இருந்து சிங்கப்பூரும் போயிட்டான். இதுக்கு மேலே அவனை நம்ம என்ன பண்ண முடியும்? சொந்த பந்தம்லாம் காரி துப்புறாங்க, அவன் ஒளிஞ்சிருந்து கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுட்டு சிங்கப்பூர் போயிட்டான், உங்களால் அவனை எதுவுமே பண்ண முடியல அப்படின்னுட்டு எல்லாரும் நமக்கு பரி பரிதாபப்படுற மாதிரி இந்தாண்டி சொல்லிட்டு இந்தாண்டி ஏளனமாக எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அப்போதான் ரொம்ப மனசு வெறுத்துச்சு. எப்போ வந்து இந்த அளவுக்கு பண்ணி நம்மளும் நம்ம பிள்ளையும் மறந்து இந்த அளவுக்கு ஏமாற்றி விட்டுட்டு வெளிநாடு வரைக்கும் போயிட்டான். இதுக்கு மேலே நம்ம வந்து எதையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. நம்ம வந்து சொந்த கால்ல நின்னு நம்ம பிள்ளைய எப்படியாவது நம்ம ஆளாக்கணும் வளர்க்கணும் அப்படின்னு எனக்கு வந்துச்சு. அப்புறம் அஜய்க்கும் வ வயசு மூணு முடிஞ்சு நாலு ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த முந்திரி பயிர் கம்பெனி வேலை இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. ஸ்கூலு சேர்க்க ஆரம்பிச்சிட்டு நம்ம வீடு வந்து கொல்லைக்குள்ளே தான் இருக்குது, அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து ஸ்கூலுக்கு அந்த காலத்தில் நாங்கள் மூணு கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சுட்டோம். இப்போ உள்ள பிள்ளைங்க போக மாட்டேங்குது, எல்லாம் கொண்டு போய் விட்டு தான் அழைச்சிட்டு வராங்க.
நம்ம வேலை போகிறதுனால நம்ம போய் அழைக்க முடியாதுன்னுட்டு இங்கேருந்து ஜெயங்கொண்டத்தில் ஃபாதர் பாத்திமான்னு ஒரு ஸ்கூலு, அது வந்து பணம் கட்டி படிக்கிற ஸ்கூல். அதில் வந்து பையன் லோன் எடுத்து இருபதாயிரம் லோன் எடுத்து அப்போ வந்து பதினஞ்சாயிரமோ பதினாறாயிரமோ ஆச்சு. ஸ்கூலு சேர்த்து விட்டுட்டேன். வேன் வந்து இங்கே வீட்டிலேயே கூட்டுக்கு வந்து சின்ன ஆம்னி காரு, அதில் வந்து ஸ்கூலும் சேர்த்து விட்டேன். பணத்தை எடுத்து கட்டிட்டேன். மாதம் மாதம் என்னால் பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இந்த கம்பெனி வருமானத்தை வச்சு என்னால் லோன் கட்ட முடியல. ரொம்ப சிரமமாயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போல்லாம் ரொம்ப சோத்துக்கே ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு பத்து ரூபா டீ குடிக்கணுன்னாலும் அவ்வளோ ஒரு கஷ்டம். அப்படி கஷ்டப்பட்டேன். அப்புறம் இருந்து இருந்து பார்த்துட்டு கஷ்டப்பட்டு அவன் சம்பாரிச்சா அவன் குடும்பம் நல்லா இருக்கு, நம்ம பிள்ளைய வந்து நம்ம படிக்க வச்சு ஆளாக்கணும்னா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு ரொம்ப சிரமத்தில் இருந்தப்போ தான் எங்கள் அப்பாவோட அண்ணன் பொண்ணு, எங்கள் அப்பாவோட பொண்ணு நாலு பேர், எங்கள் பெரியப்பா பொண்ணு ஒன்று, அவங்களும் அவங்க வீட்டுக்காரும் திருப்பூரில் இருந்தாங்க. அப்போ தான் நான் அந்த அக்காட்ட சொல்லிட்டு அழுவுனேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, என்ன பண்ணுன்னு தெரில, எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரிலன்னு. அது நீ வேணால் திருப்பூர் வாடி என் ரூமில் வந்து இருந்துட்டு வேலை பாரு, நான் பக்கத்துலேயே அப்புறம் வேறு ரூம் கிடச்சா உன்னை எடுத்து என் பக்கத்துலேயே வச்சுக்கிறேன் துணையா அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதுக்கப்புறம் என் வீட்டிலலாம் கேட்டுட்டு அம்மாலாம் ஃபஸ்ட்டு போக வேணாம்னு சொல்லிட்டாங்க. மூணு வயசு பிள்ளைய மூன்றரை வயசு பிள்ளைய விட்டுட்டு போக வேணாம் அப்படின்ட்டு. இருந்தாலும் வேறு வழி இல்லை. என் பிள்ளைய அந்த மூன்றரை வயசுலேயே என் பிள்ளைய எங்கள் அம்மா அப்பாட்ட விட்டுட்டு நான் வந்து திருப்பூருக்கு கிளம்பிட்டேன். திருப்பூர் போய் அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, பாய்.